எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பட்டுக்கோட்டை பாட்டை கேட்டு பாரதமே அதிருது, பாழாய் போன சமுதாயம் அவர் பாட்டை கேட்டு மிரளுது. பட்டுக்கோட்டை பாட்டை கேட்டு பாரதமே அதிருது, பாழாய் போன சமுதாயம் அவர் பாட்டை கேட்டு மிரளுது. புரட்சி செய்து பாட்டெழுதிய மாபெரும் கவிஞன், புதுமையாக கவிதை தந்த தங்க பதுமையின் புதல்வன். புரட்சி செய்து பாட்டெழுதிய மாபெரும் கவிஞன், புதுமையாக கவிதை தந்து தங்க பதுமையின் புதல்வன். படிக்காத மேதையாக வலம் வந்தவர், படிக்காத மேதையாக வலம் வந்தவர், மக்கள் வாழ்க்கைக்கு பாடமாக பாடல் தந்தவர். படிக்காத மேதையாக வலம் வந்தவர், மக்கள் வாழ்க்கைக்கு பாடமாக பாடல் தந்தவர். பட்டுக்கோட்டை பாட்டை கேட்டு பாரதமே அதிருது, பாழாய் போன சமுதாயம் அவர் பாட்டை கேட்டு மிரளுது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சீடரானவர், தங்க பதுமையிலே பாட்டெழுதி புதுமையானவர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சீடரானவர், தங்க பதுமையிலே பாட்டெழுதி புதுமை தந்தவர். எத்தனையோ கவிஞர்கள் வந்த போதிலும், எத்தனையோ கவிஞர்கள் வந்த போதிலும், இது இவரை போல பாட்டெழுதி ஜெயித்தவர் யாரு? எத்தனையோ கவிஞர்கள் வந்த போதிலும், இவரை போல பாட்டெழுதி ஜெயித்தவர் யாரு? பட்டுக்கோட்டை பாட்டை கேட்டு பாரதமே அதிருது, பாழாய் போன சமுதாயம் அவர் பாட்டை கேட்டு மிரளுது. தன்மான சிங்கமாக வலம் வந்தவர், தரணியெல்லாம் பாட்டெழுதி புகழ் பெற்றவர். தன்மான சிங்கமாக வலம் வந்தவர், தரணியெல்லாம் பாட்டெழுதி புகழ் பெற்றவர். எதை கண்டும் அஞ்சாத சிங்கமடா, எதை கண்டும் மயங்காத தங்கமடா. எதை கண்டும் அஞ்சாத சிங்கமடா, எதை கண்டும் மயங்காத தங்கமடா. பட்டுக்கோட்டை பாட்டை கேட்டு பாரதமே அதிருது, பாழாய் போன சமுதாயம் அவர் பாட்டை கேட்டு மிரளுது. பாடல் பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.